வணக்கம் உறவுகளே. வீடியோ போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. சூழ்நிலை அப்படி. சேனல் ஆரம்பித்து 2.5 வருடம் ஆச்சு. 2.5 வருடம் ஆகுது. ஏகப்பட்ட வீடியோக்களும் போட்டது கிடையாது. பழைய ஃபோன்கள் வந்து 32 ஜிபி தான் இருந்தது. இடம் பற்றாக்குறையினால பல பிரச்சனைகள், நோய்களும், எனக்கு ஒரு வித்தியாசமான நோய், அது அப்புறம் சொல்லலான்னு இருக்கிறேன். தம்பி ஒரு புது ஃபோன் கொடுத்தாப்புல, 64 ஜிபி உள்ளது. ஃபோட்டோலாம் எடுத்து தள்ளியாச்சு. வீடியோலாம் 64 ஜிபியும் ஃபுல்லாகிற நிலைமைக்கு வந்துருச்சுது. ஆனால் வீடியோக்கள் போட தான் நேரம் இல்லை. அம்மாவுக்கு 84 வயசாச்சு. ஒரு கன்று மட்டும் லேசான பார்வை, ஒரு கன்று புற முத்தி போச்சு. ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய இலவசமாக கிருஷ்ணன் கோயில் சங்கரா மருத்துவமனைன்னு வந்திருந்தாங்க. நாங்கள் ராஜபாளையம் பக்கத்தில் கிராமம். வயசானதுனால துணைக்கு ஒரு ஆள் வேணும்னாங்க. என்னுடைய சாப்பாடு வந்து ஒத்துக்கூடாத வெளி உணவு. அப்படி இருந்தால் நான் தான் துணைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. 3 நாளில் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு 4 நாளில் அனுப்ப வேண்டியது எங்களுக்கு 10 நாள் ஆச்சுது. வயசாயிருச்சு, புற முத்தி போச்சு. ஆப்ரேஷனுக்கு அப்புறம் கண்ணில் பார்வைக்கு கேரண்டி இல்லைனாங்க. பார்வையும் தெரியல. அப்புறம் அப்புறம் சுமாராகி கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சு. உணவு எல்லாம் இலவசமாக மக்களுக்கு சேவை செஞ்சாலும் எனக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் அக்கா தங்கச்சி இவங்கெல்லாம் அடிக்கொருக்கா உணவு கொண்டு கொடுத்து பார்த்துக்கிட்டாங்க. அது தண்ணியை ஊற்றி வச்சு தண்ணி வரைஞ்சே தான் சாப்பிட்டேன். அது உணவு என்ன நோய்ங்கிறத அதுவும் அடுத்து சொல்கிறேன். இங்கேருந்து கூட்டி போகிறதுலேருந்து சாப்பாடுலேருந்து ஆப்ரேஷன்லேருந்து மருந்துலேருந்து எல்லாமே இலவசம். வீட்டில் இருந்து விடுது வரைக்கும் அவ்வளோ பண்ணியிருந்து நம்ம மக்களுக்கு தான் ஒரு பொறுப்புணர்ச்சியெல்லாம் இல்லை. கண்ட கண்ட இடத்துல துப்பி வைக்கிறது, பாத்ரூம் அப்போ அப்படி அப்படியே தண்ணீரை திறந்து விட்டுட்டு வந்துடுறது. ஒரு பொறுப்புங்கிறது நம்ம மக்களுக்கு இல்லை, சுத்தமாகவே இல்லை. இன்றைக்கு தான் மக்களுக்கு புத்தி வரும் தெரியல. அங்கங்கே பைப்பை திறந்து விட்டு வந்துடுறது, உடச்சிட்டு வந்துடுறது, சாப்பிட்டா அப்படியே கொண்டு அழுக்கோட கொண்டு போட்டு வந்துடுறது. ஒரு சிலர் துணைக்கு ஆள் இல்லாமல் இருந்தாங்க. ஒரு கன்று தெரியாது, ஒரு கன்று அரைங்குறையும் தெரியாது. ஆப்ரேஷன் பண்ணி மூடிட்டாங்கன்னா உதவிக்கு நம்ம தான் ஓடி ஓடி உதவுறது. கேன்டீனில் சாப்பாடு பரிமாறதுக்கு ஆள் இல்லைன்னா நானும் கொஞ்சம் கூட மாட ஒத்தாசை பண்ணுறது. மூலிகைன்னா இயற்கை ஆர்வலர். மூலிகை என்னென்ன மரம் இருக்குன்னு ஓடி ஓடி பார்க்கும்போது மந்தாரை தைய இளநீ இலையில் மந்தாரை இலையில் சாப்பாடுக்கு இலை தயார் பண்ணாங்க. இதுதான் பாருங்கள், சிவப்பு கலரில் பூ. காலையிலேருந்து மாலை வரைக்கும் ரோஸ் நிறத்தில் நிறம் மங்காமல் இருந்தது. மந்தாரை இலை, சிகப்பு மந்தாரை வகை. அடுத்த ஒரு பெரிய மரம், மிக உயர்ந்த வெள்ளை கலரில் பூ குத்து குத்தாக இருந்துச்சு. ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு மூலிகை நண்பர்கள் மூலியமாக ஒரு குழுவில் கேட்ட மாதிரி தான் ஒரு ஐயா சொன்னாங்க. இதுக்கு பேர் வெண்ணாங்கு, வெண்ணாங்கு பொளவு, செம்பளவு அப்படின்னு சொன்னாங்க. அந்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பாட்டியம்மா 72 வயசு கிட்ட ஆகுது. 72 வயசுலேயே அவங்க முடி கருகருன்னு அந்த காலத்து உணவு முறைகள் நரைக்காமல் இருக்கிறது அதிசயமாக இருந்தது. உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயத்து. என் தம்பி பையன் 7ஆம் கிளாஸில் படிக்கும்போதே நிறையா வந்துருச்சு. இப்போ 10ஆம் கிளாஸ் ஆச்சு. அந்த நரதிரை போகிறதுக்காக கூந்தல் ஆயிலுக்காக அந்த அது நிழலில் வச்சுருக்கிறேன். அது சரியான முறையில் தயார் பண்ணல. அடுத்த வீடியோக்கள் அதுவும் பற்றி போட வேண்டியிருக்கு. ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்க வீடியோ தான் போட முடியலை. ஒரு வழியாக முடிஞ்சு 10வது நாள் ஊருக்கு வந்தாச்சு. தங்கச்சி வீட்டில் அம்மா இருந்தாங்க. 14 முறை மருந்து போட வேண்டியிருந்தது. விவசாயத்துக்காக இடம் சுத்தம் பண்ணதுனால செடி கொடிகளை வெட்ட வீடு, தங்கச்சி ஊர், அப்படிமா ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ள இங்கே எங்கேயுமா ஒரு சுற்றி ஒரு அலைச்சல். அதனால் வீடியோ போடுறதுக்கு நேரம் இல்லை. மாடித்தோட்டத்துக்கு சரியான முறையில் தண்ணி ஊற்றாதனால 2 வகையான பூக்கள் உள்ள பொடுகு செத்து போச்சு. கரிசலாங்கண்ணி எல்லாம் வாடி போச்சுது. அதான் சொந்த இடத்துல இடம் தேர்வு பண்ணி அங்கே சொந்த இடத்துல பண்ணிடலான்னு இந்த வருஷத்துல தான் புது விதமான மூலிகையெல்லாம் செடி வைக்கணும். அடுத்து விதை பரவல் என்னென்ன விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்குங்கிற பற்றி அடுத்து ஒரு வீடியோவாக. நன்றி உறவுகளை, மேலும் ஒரு நல்ல வீடியோத்தில் சந்திக்கிறேன்.